Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
எல்லாருக்கும் கேட்குறதுலே ஒரு கூச்சம் வேணும்ல, உங்களுக்கு ஒரு இது வேணும்ல. இப்போ விசிகாவால் தான் திமுக ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறாங்களே, விசிகா ஆரம்பித்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். அதுக்கு முன்னாடியெல்லாம் திமுக எத்தனை தடவை ஆட்சி இருக்குது? இந்த விசிகாவை நம்பி தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்களா? விசிகா பலத்தோடு தான் ஆட்சிக்கு வந்தாங்களா?
அப்ப தனியா ஏன் நிக்க மாட்டேங்கிறாங்க?
திருமாவளவன் ஒரு சாதாரணமாக இதில் ஃபாரன்சிக் சயின்ஸில் ஒரு சாதாரண இதில் வேலை பார்த்தவர். தனியாக நின்று ஒற்றையாளாக டீ குடிக்கும் போது இருந்து அவர் எனக்கு தெரியும். தொண்ணூற்றி ஒம்போதுலாம் ஜெயிலில் தான் உள்ளே விட மாட்டாங்க, சேரில் உட்கார வைக்க மாட்டாங்க. உங்கள் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க, ஜாதி லிஸ்ட். இந்த ஜாதி பொண்ணோட போய் லவ் பண்ண, உயர் ஜாதி பொண்ணு, இப்படியெல்லாம் வந்து தானே இந்த ஆணவ கொலையெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. ராமதாஸ் எல்லாம் இவர்கள் தான் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறாங்க.
சார், இப்போ இதை பார்த்தா கேட்பாங்க, என்ன ஆதாரத்துல நீங்க பேசுறீங்க, எந்த பொண்ணை நாங்க வந்து எடுத்து கலை பண்ண சொல்றோம்னு கேட்பாங்க சார்.
நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன், நான் இப்போ போலீஸில் எஃப்ஐஆர் இருக்குது, நான் ஒன்றுன்னா கொடுக்குறேன் கொடுக்குறேன் தாராளமாக என் மேலே வழக்கு போட சொல்லுங்கள்.
இந்த மாமன்னன் படத்துல வர்ற மாதிரி நான் கூட்டணியில இருப்பேன், உன்னோட வெற்றிக்கும் நான் வந்து பாடுபடுவேன், ஆனா நாற்காலியில உட்காரக்கூடாதுங்கிற மனநிலைமை தான் இருக்கு அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா அங்க பதிவு செய்யறாரு. Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆக திமுக விசிக கூட்டணிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படிங்கிறது பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறதுக்குள் அதை பற்றி ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரியும் தற்போது வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு varadharajan அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்களும் வந்து பார்த்திருப்பீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த பேட்டியை. நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு, நேரடியான தாக்குதல்களும் இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
அதாவது மக்களாட்சி இப்போ நடக்கக்கூடியது, மக்கள் வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ பெருமளவு அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க, அவங்க தான் வந்து பதவியில் இருக்க முடியும். கூட்டணிங்கிறது வேறு. கூட்டணியில் வந்து ஒவ்வொரு கட்சியும் எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்கு வாங்குறாங்கங்கிற கணக்கு தனியாக இருக்குது. இதே விசிகா மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறில் தனிச்சு நின்னாங்கல்ல, தனிச்சு இல்லை, விஜயகாந்த் கட்சியோடு சேர்ந்தாங்க, இப்போ கம்யூனிஸ்டோடு சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் வைகோவோடு சேர்ந்தாங்க, நாலு கட்சி சேர்ந்து நின்னாங்க. ஒரு சீட்டாச்சும் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சதா? அப்போ விசிகாவின் உண்மையான பலம் என்ன? அதை தான் நம்ம பார்க்கணும். விசிகாவோட உண்மையான பலம் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஓட்டுக்கள் தான் ஓட்டை பொறுத்தவரை. நீங்கள் ஜெயிக்கிறது கூட்டணியோடு நின்னா நாலு சீட்டு ஜெயிக்கிறீங்க, தனியாக நின்னா ஒரு சீட்டு கூட உங்களால் ஜெயிக்க முடியாது. அப்போ உங்கள் பலத்துக்கு ஏற்றபடி தான் நீங்கள் ஆட்சியில் பங்கு கேட்கணும். ஆட்சியில் நீங்கள் எப்போ பங்கு கேட்கணும் தெரியுமா? தொங்கு சட்டசபை வந்துருச்சு.
அப்போ எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி இல்லை. நீங்கள் ஒரு பத்து பேர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்சியில் எனக்கு பங்கு கொடு, நான் பத்து எம்எல்ஏ சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்கலாம். இன்னும் எம்எல்ஏவே ஜெயிக்கலை, நாலு எம்எல்ஏ தான் இருக்கீங்க. இங்கே வந்துக்கிட்டு மெஜாரிட்டி இப்போ கட்சி இருக்குது. திமுக நூற்றி இருபத்தாறு சீட்டில் ஜெயிச்சிருக்காங்க, நூற்றி பதினெட்டு இருந்தால் போதும். அப்போ மெஜாரிட்டி கட்சி இருக்காங்க, ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நாலு எம்எல்ஏ. இது வந்து நீங்கள் எனக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்கக்கூடிய தருணமா சொல்லுங்கள்? இது சரியான தருணமா? நீங்கள் வந்து அதைத்தான் நான் உங்களை குற்றம் சொல்கிறேன். ஏன்
இல்ல, அதுக்கு தான் அவரே சொல்றாரு, ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பவன் கல்யாணுக்கு அவர் துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்கிறாரு. தனி பெரும்பான்மை சந்திரபாபு நாயுடுக்கு இருந்தா கூட பவன் கல்யாணுக்கு கொடுக்கிறாரு. இதுதான் அரசியல் முதிர்ச்சி, ஜனநாயகம்ங்கிறது. அந்த ஒரு சுமூகமான ஒரு ஜனநாயகத்தை நோக்கி போனா என்ன தப்புங்கிறாரு. ஏன் அது இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது?
அது அவங்கவுங்க அந்தந்த ஆளுங்கட்சியாக வர்றவங்களுடைய க இது கண்ணோட்டம் தான். இவங்க சொல்கிறது தான் அவங்க ஏற்றுக்க. போன தடவை பார்த்தீங்கன்னா இவங்க மோடி பெரும்பான்மையோடு தான் இருந்தார். கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு சில பேருக்கு பதவி கொடுத்தார் அவர். அப்போ அவருடைய கண்ணோட்டம் வந்து அவங்களோட நல்ல ஒரு உறவு வளரணும் அப்படின்னுக்காக இருப்பாங்க. நீங்கள் ஒம்பது கட்சி கூட்டணி வச்சுருக்கீங்க, அவர் நூற்றி இருபத்தாறு சீட்டு எடுத்துக்கிட்டாரு, நூற்றி இருபத்தாறு சீட்டு ஜெயிச்சிட்டாரு. நீங்கள் ஆட்சியில் பங்கு கேட்டிங்கன்னா உங்கள் கூட இருக்கிற மற்ற எட்டு கட்சியும் பங்கு கேட்பாங்களா இல்லையா? எல்லோருமே உங்களுக்கு இணையாகவோ இல்லை உங்களை விட அதிகம் ஓட்டு வாங்குறவங்க இருக்காங்க. காங்கிரஸ் எல்லாம் உங்களை விட அதிகம் ஓட்டு வாங்குறவங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் பங்கு கேட்டாங்கன்னா அப்போ ஆட்சி எப்படி நடத்த முடியும்?
ஏன் சார் மத்தியில நடக்குது இல்லையா?
மத்திய மத்தியில் மெ
மத்தியில எப்படி நடக்குது? அந்த மாதிரியான ஒரு கூட்டாட்சி தானே நடக்குது. அதை ஏன் மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது?
மத்தியில் மெஜாரிட்டி இல்லை.
இல்ல இருந்தாலுமே அப்படித்தானே சார் பண்றாங்க மத்திய பொறுத்த வரைக்குமே.
பாஜகவுக்கு இருந்தாலும் அவங்க விருப்பப்படி ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. இவங்க நினைக்கிறபடி இரநூத்தி நாற்பது தொகுதியில் தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இரநூத்தி நாற்பது சீட்டு, ஆ இரநூத்தி முப்பத்தி நாலு சரி ஜெயிச்சிருக்காங்க.
இரண்டு முப்பத்தி நாலு. ம்
அப்போ சந்திரபாபு நாயுடுவோட அந்த இருபத்தி ரெண்டு தேவைப்படுது, இவங்களுடைய பதிமூணு தேவைப்படுது, நிதிஷ்குமாரோட பதிமூணு அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த இருபத்தி ரெண்டும் பதிமூணும் சேர்ந்தால் தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு முக்கிய பங்கு கொடுத்து ரெண்டு மூணு மந்திரி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு ரைட்டாக எப்படி கிளைம் பண்ணுவீங்க? நீங்கள் நாலு சீட்டு வச்சுருக்கிறவங்க எப்படி கிளைம்? நீங்கள் நாலு சீட்டு வச்சுருக்கிறவங்க ஆட்சியில் பங்கு கேட்டால் இருபது சீட்டுக்கு நெருக்கி ஜெயிச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் கேட்பாங்களா இல்லையா?
சரி, எல்லாருக்கும் கொடுத்து அதை ஒரு ஆட்சி அமைக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வரும்?
அது எப்படி? யார் ஏன் ஏன் நான் என்னங்க
அது ஒரு நல்ல ஒரு ஜனநாயக, நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்க முடியும். அது மக்கள் பணி செய்யறதுக்கு சரியானதா இருக்கும்ல.
அது போன ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து திமுக வந்து மைனாரிட்டி தான், தொண்ணூற்றி ரெண்டோ தொண்ணூற்றி மூணு தான் ஜெயித்தாங்க. அன்றைக்கும் கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்கலையே, அதே காங்கிரஸ் வாயை திறக்கலையே.
அப்ப புதுச்சேரியில இருந்தாங்க காங்கிரஸ் மெஜாரிட்டியோட இருந்தாங்க.
புது புது
அப்ப இங்க நீ கேட்க வேணாம், அங்க நான் கேட்கலங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும்.
அது இவங்களாக பேசிக்கிட்டது. அது என்னென்னா மத்திய அரசாங்கத்தில் இவங்களுக்கு கூட்ட கூட்டணி ஆட்சி அமைச்சதுனால விட்டு கொடுத்தாங்க. புதுச்சேரியெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, அது ஒரு ஒரே ஒரு தொகுதி மாதிரி தான்.
ஆனால் இங்கே வந்துக்கிட்டு அப்போ வந்துக்கிட்டு கூட்டாட்சி கூட்டணி ஆட்சி இருந்தது, கொடுத்தாங்க. இப்போ காங்கிரஸ் கேட்டாலே பரவாயில்லையே, இருபது சீட்டு.
காங்கிரஸ் தானே சார் கேக்குறாங்க இப்ப ஒவ்வொன்றும். இப்ப காங்கிரஸ் செல்வ பெருந்தகையும் அதான் பேசினாரு, கார்த்தியும் பேசினாரு.
செல்வ பெருந்தகை எல்லாம் ஒரு பொருட்டாக மத்திய பகுதியில் எடுத்துக்கிறது இல்லை. செல்வ பெருந்தகையை அவங்க எடுத்துக்கிறது. அங்கேருந்து ராகுல் காந்தி இவருக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாரு ஸ்டாலின். ஸ்டாலின் அமெரிக்காவில் போய் சைக்கிள் ஓட்டுறாரு. அங்கே இருந்துக்கிட்டு ராகுல் காந்தி நானும் சைக்கிள் ஓட்டுறேங்கிற அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நெருக்கத்தில் இருக்காங்க. இங்கே இருக்கிற கீழே இருக்கிறவங்க சொல்கிறதெல்லாம் எப்படி முடிவு எடுக்க அவங்களே எடுத்துடுவாங்க. அதனால் இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு இது சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு பெரும்பான்மையான கட்சியாக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ இது கொடுத்துட்டு போவீங்களா? எல்லாருக்கும் கேட்குறதுலே ஒரு கூச்சம் வேணும்ல, உங்களுக்கு ஒரு இது வேணும்ல. அப்போ அவ்வளோ பேரும் கேட்க ஆரம்பித்தா அது என்ன ஏன் கூட்டாச்சு? ஏன் இப்போ விசிகாவால் தான் திமுக ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறாங்களே. விசிகா ஆரம்பித்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில். அதுக்கு முன்னாடியெல்லாம் திமுக எத்தனை தடவை ஆட்சி இருக்குது? இந்த விசிகாவை நம்பி தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்தாங்களா? விசிகா பலத்தோடு தான் ஆட்சிக்கு வந்தாங்களா?
அப்ப தனியா ஏன் நிக்க மாட்டேங்கிறாங்க இந்த கட்சிகள் எல்லாம்?
யார் அந்த அந்த சூழ்நிலையை
இப்ப திமுகவோ அதிமுகவோ நீங்க விசிகாவோட பலத்தோட தான் ஜெயிச்சாங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். அப்ப திமுக தனிச்சு ஏன் நிக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப ஏதோ ஒரு சின்ன கட்சிகளாக இருந்தாலும், அது கம்யூனிஸ்ட், விசிக, என்ன சின்ன கட்சியா இருந்தாலும், கொங்கு தேசிய மக்கள் கட்சியா இருந்தா கூட வேணும்னு நினைச்சுதானே நீங்க கூட்டணி அமைக்கிறீங்க.
வேணும்னு நான் கேட்குறேன். இந்த இப்போ திருமாவளவனும் சரி உங்களும் சரி, வெறும் கிசு கிஸ் தொகுதிக்காக மட்டும்தான் நீங்கள் கூட்டணி வச்சீங்களா? பணம் வாங்கினீங்களா இல்லையா? திமுகட்டிருந்து கம்யூனிஸ்ட் ஐம்பது கோடி ரூபா பணம் வாங்கினாங்கன்னு சொல்லி கணக்கு காமிச்சிருக்காங்கல்ல. இதில் விசிகா எத்தனை கோடி வாங்கினீங்க இவங்க திமுகட்டன்னு சொல்லுங்கள். அத்தனை கோடிகளையும் வாங்கிக்குவீங்க, சீட்டையும் வாங்கிக்குவீங்க. அதுக்கப்புறம் எனக்கு இதில் ஆட்சியிலையும் பங்கு கொடுன்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு அடிப்படை இது எங்கே இருக்குது?
சரி, இதே திருப்பி கேட்கிறேன் சார். இப்போ பணத்தையும் கொடுத்து தொகுதியையும் கொடுத்து அவங்க வேணும்னு தானே இந்த பெரிய கட்சிகள் வச்சுக்கிறீங்க, ஏன் அதை வச்சுக்கணும்?
ஆமாம், அவங்களுக்கு என்ன தெரியுமா? அவங்க என்னென்னா
அப்ப விசிகாவுக்கும் ஒரு பலம் இருக்குன்னு நினைச்சு தானே நீங்க வச்சுக்கிறீங்க, விட்டுறக்கூடாதுன்னு.
அந்த அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு கட்சிக்கு கூட தான் ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. கொங்கு கட்சி என்ன, கொங்கு பலத்திலே இவங்க ஜெயிச்சதை நம்ம சொல்லிட முடியுமா?
அவங்க இல்லைன்னா அப்ப அது கொடுத்துருக்கவே வேண்டாமே. அப்ப ஒரு ஓட்டா இருந்தாலும் கூட்டணி மூலமா வர்றதை வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அதாவது இவங்களுக்கு ஒரு கூட்டணிங்கிறது இன்னைக்கு உருவானதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை தான் அந்த கூட்டணிங்கிறதையே உருவாக்கினார். அப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு, சுதந்திரா இதெல்லாம் பண்ணாங்க. கூட்டணியை அடித்து தூக்கி போட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் என்ன சொன்னார், நான் தனியாக நிற்கிறேன்னாரு. திமுக தனியாக நின்னாங்க, காங்கிரஸ் தனியாக நின்னது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எந்த கூட்டணி பலம் இல்லாமல் அதிமுக ஜெயித்தது. ரெண்டாவது திமுக வந்தது, அதுதான் உண்மையான பலம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா கூட்டணியே இல்லை, லேடியா மோடியான்ட்டு தனியாக நின்று முப்பத்தேழு சீட்டு ஜெயித்தாங்க. அதனால் திராவிட கட்சிகளுக்குன்னு சொல்லி ஒரு பாரம்பரிய ஓட்டு ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் எப்போவுமே உண்டு. அதில் தான் அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அவங்க நாலு பேரோட செல்வாங்க, இவங்க நாலு பேரோட செல்வாங்கன்னா இவங்களை வச்சு தான் ஜெயிக்கிறாங்கன்னா அவன் வாங்குகிற ஒரிஜினலாக வாங்குகிற முப்பது எங்கே போகுது கணக்கு? நீங்கள் வாங்குகிற ரெண்டையும் மூணையும் கணக்கில் பேசிக்கிட்டு இருந்தால் அவன் முப்பது சதவீதம் வாங்குறான்ல ரெண்டு திராவிட கட்சியும். இப்போ அதிமுகவே இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காங்கல்ல. போன பஞ்சாயத்து தேர்தலில் அதிமுக தனியாக நின்று இருபத்தொம்போது சதவீதம் வாங்கியிருக்காங்கல்ல. ஸோ ஜெயிக்கணுங்கும்போது ரெண்டு பேரும் ஈக்குவல் பலத்தில் இருக்காங்க, திமுகவும் அதிமுகவும். ஒரு ரெண்டு மூணு கூட்டணியை சேர்ந்துக்கிட்டால் நம்ம ஜெயிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் என்னால் தான் நீ ஜெயிச்சேன்னு சொன்னீங்கன்னா எப்படி ஒரு கூச்சம் இல்லாமல் நீங்கள் சொல்ல முடியும்? உங்களால் தான் ஜெயிச்சேன்னு எப்படி சொல்ல முடியும்? நில்லுங்க, திருமாவளவனுக்கு சேலஞ்சு விடுறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நில்லுங்க, ஒரு ஒரு பத்து தொகுதி இருபது தொகுதி ஜெயிங்க, எனக்கு இவ்வளோ பலம் இருக்குன்னு காமிங்க. என்னைக்கு இன்னொருத்தர் முதுகில் காங்கிரஸ் நீங்கள்லாம் இன்னொருத்தர் முதுகில் சவாரி செஞ்சு தானே ஜெயிக்கிறீங்க, உங்களுக்கு தனி பலம்ங்கிறத என்னைக்காச்சும் நிரூபிங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன்.
இல்ல அதே சவாலை திரும்ப சொல்லலாமா? திமுக தனித்து நில்லுங்க, அதிமுக தனித்து நில்லுங்க, வேற எந்த சின்ன கட்சியோடையும் கூட்டணி வைக்காதீங்க, உங்க பலம் என்னன்னு முத நிரூபிங்க தனியான்னு சீமான் சொல்ற மாதிரி ஒரு சவாலை விடலாமா?
இப்போ அதை ஏற்கனவே ஏற்கனவே நிரூபிச்சிருக்காங்க, அதிமுகவும் நிரூபிச்சிருக்கு.
அப்ப இருக்கு சார், இப்ப சொல்றேன், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப அதே விசிகாவுக்கு தானே திமுகவும் விடாப்படியா இருக்காங்க, அதிமுகவும் திமுக கூட்டணியிலேருந்து வருமானு எதிர்பார்க்கிறாங்க.
இப்போ அதான் இப்போ இப்போ
அப்ப நீங்க அந்த பெரிய திராவிட கட்சிகள் பலத்தை தனியா நிரூபிச்சு காட்டலாமே.
அதுதான் சரி. தனியாக நிரூபிக்கலைன்னா, தனியாக இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு சீட்டு குறையும் ஜெயிக்கிறதுல, அவ்வளோதான். இவங்களோட கூட்டணி வைக்கலைன்னா திமுக ஜீரோ ஆயிருமான்னு கேட்குறேன். இவங்க கூட சேர்க்கறது என்னென்னா ஒரு கூடுதல் பலம் இருக்குங்கிறதுக்காக சேர்க்குறாங்க. நீங்கள் எவ்வளவு ஓட்டு வாங்குறீங்களோ எவ்வளவு சீட்டோ அதுக்கேற்றபடி தான் உங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்காக நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் இல்லையா? சீமான் இருக்கார், எட்டு சதவீதம் வாங்குறாரு. இன்னொரு கட்சி கூட போய் சேர்ந்தால் அந்த எட்டு சதவீதம் அதிமுக என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம இருபத்தி ரெண்டு வாங்கிட்டோம், சீமான் ஒரு எட்டு வந்தால் வெற்றி வெற்றி பெற இதாக இருக்கணும். சீமான் எட்டு சதவீதம் உள்ளே போயிட்டு அவங்க வாங்கின இருபத்தி ரெண்டு சதவீதத்தை விட நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியுமா? இல்லை என்னால் தான் ஜெயிச்சேன், நீங்கள் இல்லைன்னா இன்னொரு கட்சி. இப்போ இவர் இவர் இல்லைன்னா இன்னொரு கட்சி. நான் என்ன சொல்கிறேன், ஆட்சியில் நீ பொறுப்பு கேட்குறீங்கல்ல, அது எப்போ கேட்கணும்? எலெக்ஷன் டைமில் கேட்கணும்ல. ஏன் எலெக்ஷன் டைமில் கேட்கல? மதுவை கொண்டு வரக்கூடாது, மது விலக்குங்கிறீங்கல்ல, எலெக்ஷன் டைமில் நிற்கும் போது கண்டிஷனாக போட்டீங்களா? நீங்கள் மது விலக்கை கொண்டு வந்தால் தான் உங்கள் கூட கூட்டணி சேருவேன்னு இவர் சொல்ல சொல்லுங்கள் திருமாவளவனை. வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ அப்போ இது வந்து ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இது தானே. சு இதுக்காகத்தான் சூழ்நிலைக்கு ஏற்ப சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப உங்கள் கலரை மாற்றிக்கிறாங்க. அப்போல்லாம் பேசுகிறது இல்லையா?
இப்ப என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இப்போ திருமாவளவன் மது விலக்கு மாநாடு கொண்டு வராருல்ல, அவர் கட்சிக்காரவங்கெல்லாம் அவர் சொன்னால் கேட்பாங்கல்ல, முதல்ல கட்சிக்காரவங்கள குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள்.
இப்ப இந்த
மது விலக்கு மாநாட்டில் நீங்கள் மேலே உட்கார வைக்கிறது பூரா டாஸ்மாக்கில் அடிக்கிறவங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வர்ற தலைவர்லாம். நான் இதோட சொல்கிறேன், யாராச்சும் குடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தலைவரை சொல்லிவிட்டு அந்த மாநாட்டில் சே சேரில் உட்கார சொல்லுங்கள். எல்லாம் ஆப்பர்ச்சுனிஸ்டிக், எல்லாம் குடிக்கிறவங்க. அரசியல் தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் குடிகாரர்கள், எனக்கு ஆதாரத்தோடு சொல்ல முடியும். அதனால் இவங்க நடிக்கிறாங்கிறத தான் சொல்கிறேன். அன்னைக்கு எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா, மதுவிலக்கை கொண்டு வந்தார். அப்போ என்ன டிக்ளேர் பண்ணார் தெரியுமா? என் வாழ்நாளில் நான் மதுவை தொட்டதில்லைன்னாரு. ஒரு அரசியல்வாதி, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி, பீரையும் கணக்கில் எடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க நான் பீர் மட்டும் அடிப்பேன். திருமாவளவன் உட்பட சொல்கிறேன், வாழ்நாளில் மதுவை தொட்டதில்லைன்னு அடித்து சொல்ல சொல்லுங்கள். ஏன் நீங்கள் உங்கள் பேச்சை தான் உங்கள் தொண்டர்கள் கேட்குறாங்களே, தொண்டர்கள் கூட அன்னையிலேருந்து மதுவை குடிக்கிறத விடுன்னு சொல்ல சொல்லுங்கள்.
அவன் மூடணுமா? ஏன் நீங்கள் உங்கள் உங்கள் க கட்சிக்காரன்னு சொல்லி குடிக்காதீங்கன்னு சொல்லுங்கள். அவன் மூடணுமா? இதில் வந்துட்டு டாஸ்மாக். ஸோ இதெல்லாம் என்னை பொறுத்தவரை டாஸ்மாக்குக்கு சாராயத்துக்கு உருவாக்க உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகள் ரெண்டு மூணு இருக்குது. டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், அவங்க கனிமொழி, இவங்கெல்லாம் சப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க. இவர்களிடமிருந்து பணம் வாங்குறதுக்காகத்தான் மூடணும் மூடணும்னு சொன்னால் அங்கேருந்து பணம் வரும் அரசியல்வாதிகளுக்கு. அதற்காக இவர்கள் போடும் நடிப்பு தான் இது. அந்த இதை வந்துக்கிட்டு மதுவிலக்கை ஒரு ஆயுதமாக உபயோகப்படுத்துகிறாங்களே ஒழிய இவர்களுக்கு மதுவை ஒழிக்கணுங்கிற இது இல்லை. இப்போ எதுக்கு பண்ணுறாங்கன்னா, சீட்டு வந்து அதிமுகலேருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு இருபது சீட்டு தரேன், திமுகவில் பன்னெண்டு சீட்டுங்கிறாங்க. சரி, வெளியில் போகிறதுக்கு பேரம் கொஞ்சம் அதிகப்படுது அங்கே, அப்போ இந்த ஆட்சியில் பங்கு கொடுங்க அப்படி இப்படின்னு எதையாச்சும் ஒன்று சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, அது அவங்க நான் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பதுலேருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், புதுசா சொல்லலைங்கிறாங்க.
யார் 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 இருங்க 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 தொண்ணூற்றி ஒம்பது இல்லை தொண்ணூறுலேருந்து எனக்கு திருமாவளவனை தெரியும்.
விசிக எங்களுடைய கொள்கை முழக்கமே அதுதாங்கிறாங்க.
திருமாவளவன் ஒரு சாதாரணமாக இதில் ஃபாரன்சிக் சயின்ஸில் ஒரு சாதாரண இதில் வேலை பார்த்தவர். தனியாக நின்று ஒற்றையாளாக டீ குடிக்கும் போது இருந்து அவர் எனக்கு தெரியும். நான் காவல்துறையில் இருக்கும்போது அவர் இதில் இருந்தவர். தொண்ணூற்றி ஒம்போதுலாம் ஜெயலலிதா உள்ளே விட மாட்டாங்க, சேரில் உட்கார வைக்க மாட்டாங்க. தொண்ணூற்றி ஒம்போதில் இவர் மட்டும் வந்து மூப்பனார் எண்பது லட்சம் ரூபா பணம் கொடுத்து எம்பியில் சிதம்பரத்தில் நிற்க வச்சார். ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினார். அப்போதிலிருந்து தான் திருமாவளவன்கிற இது வந்தது. விசிகா அதுக்கப்புறம் தான் உருவானது. ஜெயலலிதா உட்காரவே வைக்க மாட்டாங்க, இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. இவர்கள் ஒன்றும் பெரிய கட்சி இல்லை. ஆனால் கருணாநிதி தான் அவங்கள பெரிய கட்சியாக உருவாக்குனார். அதுவரை யாருமே ஜெயலலிதா இருக்கும்போது தான் அவங்கள ஒரு பொருட்டா. ஜெயலலிதா அவர்கள் விசிகாவோட சேர்ந்த வரலாறு இருக்கா? கூட்டணியில் இருக்கா சொல்லுங்கள்? பொருட்டாவே எடுக்க மாட்டாங்க. இவங்க பெரிய கட்சின்னெல்லாம் சொல்கிற இந்த ஒரு கருணாநிதி பீரியட், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ப ப பதினாறுக்கு அப்புறம்தான் இவங்களை ஒரு கட்சியாக இது பண்ணிக்கிட்டு கூட்டணியில் கொடுக்குறாங்க. இவங்க வந்து இவங்க இவங்க சொல்கிறத தமிழ்நாட்டில் மற்றவங்க கேட்கலாம். சாதாரணமாக இருந்தவர் தான் தெரியும்.
ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுகவோட இருந்தாங்களா கூட்டணியில விசிக?
இல்லை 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 ரெண்டு அதிமுகவோட இவங்க எந்த சூழ்நிலையிலுமே கூட்டணி சேரல. ஜெயலலிதா அவங்கள சேர்க்கலை. அவங்களுக்கு இவங்க பலமெல்லாம் தெரியும். இவங்க ரிப்போர்ட் வந்துடும் அவங்களுக்கு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு ஜெயலலிதா கேட்போம், யாருக்கு என்ன பலம், எவ்வளவு மெம்பர்ஷிப்பு எங்கங்கன்னா. ரெண்டாயிரத்தி பதினா பதினாலில் ஜெயலலிதா அவர்கள் தனியாக நின்னாங்க தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக கூட்டணியோடு நின்னாங்க. பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. ஆனால் ஜெயலலிதா கூ பதினாலு ஜெயலலிதா தனியாக இருந்தாங்க.
பதினாலுல
செங்கோட்டையனை கூப்பிட்டாங்க ஜெயலலிதா. சிதம்பரத்தில் திருமாவளவனை தோக்கடிக்கணும்னாங்க. அவர் என்னன்னாரு, ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாங்க. யாருக்கும் தெரியாது. ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாங்க, காலி பண்ணுங்க.
இதை நடத்தியவர் இன்னைக்கு இருக்கார் செங்கோட்டையன். ஒன்றரை லட்சம் ஓட்டு தான் வாங்கினார் திருமாவளவன். எங்கே திருமாவளவன் என்ன கேட்டார் தெரியுமா? நான் தனியாக நின்னாலே ஒன்றரை லட்சம் வாங்குவேன், அப்போ திமுக ஓட்டுலாம் எங்கே போச்சுன்னு கேட்டார். அதை ஜெயலலிதாட்ட தான் திமுக ஓட்டு எங்கே போச்சுங்கிறது அவருக்கும் செங்கோட்டையனுக்கு தான் தெரியும். கரெக்டாக பிளான் அடித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் திருமாவளவன் சிதம்பரத்தில் தோத்தார். அவர் வாங்கின ஓட்டை பாருங்கள், ரெண்டு லட்சம் கூட வாங்கலை. ஸோ இவர்களுக்கு நல்ல தலைவர் இல்லை. ஜெயலலிதா தான் அவங்கள வந்து பொருட்டாவே எடுக்கலை, இவங்களோட கூட்டணியும் சேரல. இன்னைக்கு இருந்த எடப்பாடி வந்துக்கிட்டு இவருக்கு செல்வாக்கு இல்லை, யாரையாச்சும் பிடிக்கலான்னு இந்த பூவை ஜெகனு இவங்க திருமாவளவன் இவங்க பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, இவர்கள் மிகப்பெரிய இவர்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் நீங்கள் நடத்துங்க, அதில் நாகரிகமான அரசியலை நடத்துங்க. ஜாதி ரீதியாக ஜாதி வெறியை தூண்டி கூட விடுற அளவுக்கு, ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதிக்கு மோதல் உருவாகிற அளவுக்கெல்லாம் நீங்கள் அரசியலில் போயிட்டீங்கல்ல, அதனால தான் நீங்கள் வந்து வெற்றி பெறாமல் போயிட்டீங்க. நீங்கள் வந்துக்கிட்டு ஜாதி அரசியல் வச்சுக்கோங்க, அந்த ஒரு இதோடு இருக்கணும்ல. நான் உங்கள் கேடரை ஒழுங்காக கொண்டு போய் இது பண்ணுற அளவுக்கு மற்ற ஜாதிகளோட மோத விடுறது, பெண்கள் இது பண்ணுறது, இது மாதிரி உங்கள் எஜெண்டாவே தப்பான எஜெண்டாவாக போயிடுச்சு. அதனால தான் உங்களை மற்ற ஜாதிக்காரவங்களாம் ஓட்டு போட பயப்படுறாங்க. மாயாவதிக்கு பார்த்தீங்கன்னா, மாயாவதி வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் தானே யூபியில். மாயாவதிக்கு ஐயருங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்க. மாயாவதி ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரானார் யூபியில். அப்போ வெறும் பட்டியலினத்து மக்கள் மட்டும் ஓட்டு போட்டிருந்தால் அவரால் இருக்க முடியுமா? ஸோ மற்ற உயர் ஜாதி இவங்களும் போட்டாங்க. அப்படி நடந்துக்கிட்டார். அப்படி ஒரு நாகரிகமான அரசியலை நடத்தினார் மாயாவதி. அப்படி ஒரு
இப்போ இவரும் தானே சார் பொது தலைவர்னு சொல்லிட்டாரு. இப்ப நீங்க ஏன் சாதி அரசியல் தலைவர்னு நீங்க சொல்றீங்க
அவர் சொல்லிக்கிறார். ஏங்க இந்த இந்த ஆணவ கொலையில் எப்படிங்க உங்களுக்கு தெரியாதுங்க? நான் காவல்துறையில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க உங்களை பற்றி. ஒவ்வொருத்தரையும் கூட்டிகிட்டு போய் இந்த ஜாதிக்காரவங்களை கெட்டு ஒரு லிஸ்ட்டே வச்சுருந்தாங்கங்க. அவங்க உங்க ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்காங்க, ஜாதி லிஸ்ட். இந்த ஜாதி பொண்ணோட போய் லவ் பண்ண அவங்களுக்கு இப்போ பணமெல்லாம் கொடுத்தாங்க, அஞ்சு லட்சம் ரூபா பணம் இதெல்லாம் கொடுத்து ஜ போய் லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணிக்க, உயர் ஜாதி பொண்ணு, இப்படியெல்லாம் வந்து தானே இந்த ஆணவ கொலையெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. ராமதாஸ் எல்லாம் இவர் தான் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு வச்சு, அப்புறம் இந்த இவரெல்லாம் மோகன்ஜிங்கிற ஒரு திரௌபதிங்கிற படமே இந்த இந்த மாதிரி கதை வச்சு தானே பண்ணாங்க.
சார்? இப்போ இதை பார்த்தா கேட்பாங்க, என்ன ஆதாரத்துல நீங்க பேசுறீங்க, எந்த பொண்ணை நாங்க வந்து எடுத்து கல்யாணம் பண்ண சொல்றோம்னு கேட்பாங்க சார்.
நான் லிஸ்ட்டு கொடுத்தேன், இப்போ போலீஸில் எஃப்ஐஆர் இருக்குது, நான் ஒன்றுன்னா கொடுக்குறேன், கொடுக்குறேன், தாராளமாக என் மேலே வழக்கு போட சொல்லுங்கள், மாற்றிக்கங்கிறேன். திருமாவளவன் அவர்களை மாற்றிக்கங்க.
நான்
பெரிய உயர் ஜாதியை சேர்ந்தவங்க கூட திருமாவளவன் நமது காவலர், நமக்கு ஒன்று வந்தாலும் கேட்பார் அவர் அப்படிங்கிறது உங்களை புகழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அப்ரோச்சை மாற்றுங்கன்னு தான் சொல்கிறேன் நான்.
இல்ல அவங்க தரப்புலையும் சார் ஒவ்வொரு தலைவரா பார்த்தாச்சு. நீங்க சொல்றீங்க ஜெயலலிதா அவர்கள் உட்காரவே வைக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இதே மாதிரி அவங்க கூட்டணின்னு வந்துட்டாங்க, நிறைய திமுகலையும் வச்சுட்டாங்க, எல்லாம் எங்கேயுமே மரியாதை இல்லை. அப்ப இந்த மாமன்னன் படத்துல வர்ற மாதிரி நான் கூட்டணியில இருப்பேன், உன்னோட வெற்றிக்கும் நான் வந்து பாடுபடுவேன், ஆனா நாற்காலியில உட்காரக்கூடாதுங்கிற மனநிலைமை தான் இருக்கு அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா அங்க பதிவு செய்யறாரு. அப்ப இதுல இருந்து நாங்க வெளியில வரணும், ஏன் எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா, முதல்வர் ஆகிற தகுதி திருமா அவர்களுக்கு இல்லையா அப்படிங்கிறதான் கேட்கிறப்ப அந்த மனநிலையில காயம் பட்டதுனாலதான் இவங்க இதோட வெளிப்பாடு அதெல்லாம்.
இது இது இப்போ கொஞ்சம் மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் நடந்ததை அந்த டைமில் இப்படி பேசியிருக்கலாமேன்னு கேட்குறேன். நாலு மாதம் தானே ஆச்சு, மே மாதம் தானே, நாலு மாதத்துக்கு முன்னாடியே அதை பேசலைங்கிற. அப்போ நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டிக் பாலிட்டிக்ஸ் தான் நீங்கள் இப்போ இப்போ சந்தர்ப்பவாத அரசியல் தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொன்னால் அப்போ நீங்கள் பேசுங்க, எலெக்ஷன் டைமில் பேசுங்க, எங்களுக்கு உரிய அங்கீகாரம் வேணும், ஆட்சியில் எங்களுக்கு பங்கு கொடுக்குறேன்னு சொன்னால் தான் உங்கள் கூட கூட்டணி சேருவோம். அதிமுகட்டே இதை சொல்லுங்கள், திமுகட்டே இதை சொல்லுங்கள், இதைத்தானே நாங்கள் கேட்குறோம். அதனால் நீங்கள் பேசுகிற நேரம் வந்து உங்கள் மேலே சந்தேகத்தை உருவாக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் இதான் சொல்லி யாரையும் நான் இப்போ பழி பழி சும்மா பழி போடணும்னு சொல்ல, விசிகா நல்லதை பண்ணுங்க, இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு போங்க. இந்த மாமன்னனை பற்றி சொன்னீங்களே, மாமன்னன் மாமன்னன் அந்த கதை வந்து உண்மையிலேயே அது அதுக்கு அது யார் வாழ்க்கையில் நடந்தது? சபாநாயகர் தன தனபாலுடைய வாழ்க்கையில் தானே நடந்தது. சபாநாயகர் தனபாலு வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறவங்க போது ஜெயலலிதா அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு என்ன கேட்டாங்க? அவருக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க, எம்எல்ஏ கொடுத்தாங்க. அப்போ கூட கேட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் வந்தால் யாரும் மரியாதை கொடுக்குறாங்களா? மரியாதை கொடுக்குறது இல்லைம்மா அப்படின்னு சொன்ன உடனே தான் நான் உட்பட எல்லோரும் உங்களுக்கு மரியாதை கொடுக்க வைக்கிறேன்னு தான் சபாநாயகர் ஆக்குனாங்க. ஆனால் அந்த படத்து கதையை அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் காமிச்சிங்களா? ஜெயலலிதா அவங்கள கொண்டு வந்ததே ஏதோ நீங்கள் சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்கிற மாதிரி தானே காமிச்சிங்க. ரெண்டு மூணு டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பூரா அதாவது உண்மைன்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக படம் எடுப்பாங்க, ஒரு ஜாதிக்கு சார்பாக படம் எடுப்பாங்க. ஏஆர் ரஹ்மானே சொல்லியிருக்காரு, ஜாதி பிரச்சனையை வச்சு படம் எடுக்காதீங்க, இளைஞர்களை கெடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாதி விஷயத்தை பூரா இவங்க அரசியல்வாதிகள் தங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காகத்தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய திருத்திக்கங்கிறேன். நான் திருமாவளவனே முதலமைச்சராக வரட்டும், ஏற்றுக்கொள்வோம். எல்லா சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக உங்களை உருவாக்கி கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். பிராமணர் உட்பட எல்லா சமுதாயமும் உங்களை ஏற்றுக்கணும். நல்ல தலைவர், நாட்டுக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குற அளவுக்கு உங்கள் அரசியலை மாற்றிக்கொள்ளுங்கிறது தான் நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட்டு மாயாவதி மாதிரி மாறுங்க.
ஆனா இதுவே வளர்ச்சி தானே சார். நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வாங்கியிருக்கிறாங்க, ஒரு மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்றாங்க, இதுவே வெற்றி தானே.
தனியாக நின்று சீமான் மாதிரி தனியாக நின்று அங்கீகாரம் வாங்க சொல்லுங்கள்.
எட்டு பர்சன்ட் வாங்கி ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கினார்ல சீமான், அது மாதிரி வாங்க சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ளலாம். திமுகவோட சேர்ந்து அந்த ஓட்டையும் சேர்த்துக்கிட்டு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கினது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, அதுல ஒரு அரித்மெட்டிக் சொல்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல், இதுல திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் முப்பத்து மூன்று சதவீதம், டிஃபரன்ஸ் நாலு சதவீதம் தான். விசிக திமுக கூட்டணியில இருந்தது. இப்ப விசிக இடம் மாறி இருந்தா வெற்றியே மாறி இருக்கும் அப்படிங்கிறார் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
யார் இவங்க அந்த பக்கம் போய் ஆதவ் அர்ஜுனா,
அதாவது திமுக கூட்டணியில இருந்த விசிக அதிமுக கூட்டணியில இருந்திருந்ததுன்னா அதிமுக வெற்றி பெற்றிருக்கும்.
அதாவது திமுகவோட கூட்டணியில் அவர் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்துக்கிட்டு விழுகிற ஓட்டு திமுகவுக்கு ஆதரவு உள்ளவங்க ஓட்டு விழுவும். அதே இது நீங்கள் அதிமுகவில் போய் சேர்ந்தீங்கன்னு வைங்க, விசிகாவுக்கு அதிமுகவோட சேர்றதை பிடிக்காதவங்க வாக்கு சதவீதம் குறையும். ஓ, எந்த கட்சியில் நீங்கள் சேர்றீங்களோ அதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதே குரூப்பு நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கணக்கெல்லாம் நம்ம இவங்களை பெர்சன்டேஜ் எடுக்கிறதே தப்பு. நீங்கள் இப்போ பெர்சன்டேஜ் எப்படி எடுக்கிறீங்க? திருமாவளவன் ரெண்டு தொகுதியில் வாங்கின வாக்கை வச்சுக்கிட்டு தானே விசிகாவுக்கு கிடைத்த வாக்குகள்னு நீங்கள் எடுக்கிறீங்க, அப்படி தானே எடுக்கிறீங்க? திருமாவளவன் ரெண்டு தொகுதியில் விழுந்த வாக்குகள் அனைத்தும் விசிகாவுக்காக விழுந்ததா? திமுகவுக்கு விழுந்தது எத்தனை இருக்குது? மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு விழுந்தது எவ்வளவு இருக்குது? அப்போ விசிகாவோட வாக்கு சதவீதத்தை நீங்கள் கணக்கு போடுறதே தப்பு. எல்லா கட்சிக்கும் இப்படி தான் தப்பாக கணக்கு போடுறீங்க. கணக்குங்கிறது சீமானுக்கு போடுறது தான் கணக்கு. தனியாக நிற்கிறாரு, அவருக்காக விழுந்த ஓட்டு எட்டு பர்சன்ட். அப்படி ஒவ்வொரு கட்சியும் காமிங்க. அதிமுக காமிச்சாங்க. கூட்டா இதில் வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் பஞ்சாயத்து தேர்தல் போனது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாயத்து தேர்தலில் தனியாக நின்று இருபத்தொம்போது சதவீதம் வாங்கினாங்க. இருபத்தி ரெண்டு எலெக்ஷனில் பிஜேபி ஏழு சதவீதம், அதிமுக இருபத்தொம்போது சதவீதம், சீமான் இன்னைக்கு வர எட்டு சதவீதம். இந்த மாதிரி செய்த சதவீதத்தை பிஜேபி இது டிஎம்கேயும் விசிகேயும் காமிக்க சொல்லுங்கள். இப்போ அவங்க எடுக்கிறது உண்மையான பலமே இல்லை. ரெண்டு எம்பியில் ஜெயிச்சதை நீங்கள் எப்படி விசிகாவின் பலமாக எடுப்பீங்க? விசிகாவுக்கு விழுந்த வாக்கு சதவீதமாக எப்படி எடுப்பீங்க? அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால் இப்போ நான் சொன்ன அத்தனை கருத்துக்களும் மக்களுக்கு உண்மையாக தெரியணுங்கிறதுக்காகத்தான், பாரபட்சம் இல்லாமல் யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறது உண்மையான இதை சொன்னேன். யாரையும் தாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லை. அதனால் விசிகா பலத்தை கூட்டுங்க, எல்லா ஜாதிக்காரவங்க அபிமானத்தையும் பெறுங்கள். ஒரு அற ஜாதி இல்லாத ஒரு அமைப்பு, ஜாதிக்காக உள்ள அமைப்பு இல்லை, ஜாதி இல்லாத ஒரு அமைப்புங்கிற ஒரு இம்ப்ரெஷனை பப்ளிக்கிட்ட வாங்குங்க, பொதுமக்கள். அப்போ நீங்கள் நிச்சயம் முதலமைச்சராக வரலாம் அப்படிங்கிறது. அதுவரை நீங்கள் முதலமைச்சர்னு சொன்னீங்கன்னா, முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னீங்கன்னா யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
கண்டிப்பா சார், மக்கள் தெளிவா சிந்திச்சு போடுவாங்க. அவங்க வந்து அறிவாளிகள், அவங்க வந்து சாதாரணமாக எடை போற்ற முடியாது. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. இதுவரை முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியும் தற்போது வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு varadharajan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.